Guys, இந்த மாதிரி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பொறுமையா வண்டியில ஏத்துறா, பொறுமையா ஏத்து. இது ஹாஸ்பிட்டல் போலாமாடா?
அவங்க தான் சின்ன பையன், அவங்க எதுவுமே தெரியாமல் ஒரு ஆர்வத்தில் இது பண்ணுறாங்க. நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
பாருங்க, கரண்ட் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை இங்கே லைட் இல்லையா என்னன்னு தெரியலைங்க. ஃபுல்லாக சுற்றி மலை. நாங்கள் வந்து படிக்கட்டில் போயிட்டு இருக்கோம். ஃபுல் இருட்டு. ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூர் கிளம்பிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் எங்கே போயிட்டு இருக்கோம் சொல்லுங்கள்?
ஈசா கோயில், மருதமலை.
ஈஷா கோயில். மணி வந்து மருதமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்னு சொன்னார். நம்ம கௌதமும் வந்து சொன்னார். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால வந்து பார்த்தீங்கன்னா மருதமலையில் விசேஷம் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப் வந்து போயிட்டுருக்கோம். ஓகே, அங்கே போயிட்டு நாங்கள் வந்து மீதியில் அப்டேட் பண்ணுறோம். மணிக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சான், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்தாச்சு. ஓகே, நம்ம வந்து சாப்பிட்டு மீதி பேசுவோம். சாப்பிடு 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 சாப்பிடு. ஹே காய்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போயிட்டு வந்தாச்சு. எப்படி மணி, உள்ளே போயிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. உள்ள என்னென்ன இருக்கு சொல்லு மணி ஆடியன்ஸுக்கு. மணி, ஜக்கி வாசுதேவ் பத்தி தெரியுமா உங்களுக்கு?
ஜக்கி வாசுதேவ்லாம் பத்தி தெரியாது, கௌதம் வாசுதேவ் தான் தெரியும்.
கௌதம் காய்ஸ், இந்த மாதிரி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
யார் அவரு?
என் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா மருதமலை முருகன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி போட்டுக்கிட்டே வந்து நான் மேலே மேலே ஏறுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் முடியாது, படிக்கட்டில் கூட ஏற முடியாது. நீ வந்து சன்னிதானத்துக்கு முன்னாடி வேணா முட்டி போட்டு உன்னோட வேண்டுதல் நீ நிறைவேற்றிக்கப்பா. படிக்கட்டுலலாம் முட்டி போட்டு ஏறணும்னு தயவு செஞ்சு நினச்சிடாத. அது வந்து ஏன்னா என் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா முட்டி போட்டு வந்து படிக்கட்டு ஏறுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். ஏன்னா அடுத்து வந்து ஒரு வேலைக்கு போகிறாரு, ஒரு கடை வச்சுருக்காரு, யாருமே வந்து வேலைக்கு வைக்கல, அவர் தான் எல்லா வேலையும் செஞ்சாகணும். ஸோ இந்த மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், சன்னிதானத்துக்கு முன்னாடி நீங்கள் முட்டி போட்டு உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்ல கேட்காம கீழே இருந்து கொஞ்சம் மேலேருந்து கொஞ்சம்னு சொல்லிட்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் முட்டி போட்டு வேண்டுதலை நிறைவேற்றினாங்க. ஆனால் கை காலெல்லாம் வலிச்சு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டார் தம்பி. எனக்கு வந்து ரொம்ப சிரமமாக போச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக தான் வேண்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நல்ல விஷயம்தான், நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டுறாரு. நானும் எதுவும் சொல்லலை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி போட்டு அவர் கால்லாம் உடச்சிக்கிட்டாரு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கார்லேயே ஏற்ற முடியாத ஏற்றிட்டு இருந்தோம். தண்ணி கூட குடிக்க மாட்டேன்ட்டாங்க. நான் என்ன பண்ணுறது, நான் வந்து சொல்ல தான் முடியும். ரொம்ப பக்தியாக இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு அளவுக்கு பக்தியாக இருக்கலாம். ரொம்ப பக்தியாக இருந்தால் நமக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
அவங்க தான் சின்ன பையன், அவங்க எதுவுமே தெரியாமல் ஒரு ஆர்வத்தில் இது பண்ணுறாங்க. நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்களா?
நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், அவன் தான் கேட்கல. இல்லை எனக்கு முருகர் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று வேறு செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம், கும்பாபிஷேகமும் என்னமோ நடந்துச்சுன்னு சொன்னாங்க. ஒரு வாரமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை பற்றி விவரம் தெரில. ஏன்னா நம்ம சாமி கும்பிட்றதுக்கு போனோம். கரெக்டாக அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த தினம் அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லாமல் ஏகப்பட்ட கூட்டம். எனக்குமே பாருங்கள் கால்லாம் வலிக்குது. எனக்குமே வந்து மேலே மலை மேலே ஏறி இறங்கி கால்லாம் வலிக்குது. ஆனால் நான் பெருசாக காட்டிக்கல. சரி ஓகே, நம்ம என்ன சின்ன பிள்ளைங்களா, ஐயோ கால் வலிக்குது கால் வலி சொல்கிறது அப்படிதான் இருக்கும். ஆனால் சரியாயிடும், ஒரு 2 நாள் சரியாயிடும். ஆனால் என் தம்பி முட்டி போட்டு வந்தனால கால் ரொம்பவுமே வலி தாங்க முடியாமல். அந்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈஷா போனோம். கோயம்புத்தூர் போயிட்டு ஃபஸ்ட்டு ஈஷா யோகா அங்கே போயிட்டு அங்கே தண்ணியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மருதமலைக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாகவே தான் போயிட்டு இருந்தோம். அவன் கடைசி நேரத்தில் தான் சொல்கிறான், இந்த மாதிரி முட்டி போட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அவன் ஆசை அவன் நிறைவேற்றுறான். நம்ம நடுவில் போயிட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது இல்லை, அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை. சரி ஓகே நிறைவேற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லபடியாக சாமி கும்பிட்டாரு. family க்காக வந்து எல்லாமே செஞ்சாருன்னு சொன்னார். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து விட்டாச்சு. ஆனால் ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு கடையில் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டோம். அப்புறம் வந்து பெட்ரோல் போட்டுட்டு வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஷாவில் வந்து உள்ள கோயிலுக்கு போனது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு, அப்புறம் மருதமலை கோயிலுக்கு உள்ளே போனது, அப்புறம் முட்டி போட்டு சாமி கும்பிட்டது, அப்புறம் கீழே வரும்போது படிக்கட்டுலாம் ஒரே இருட்டாயிடுச்சு. காய்ஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையில் சீக்கிரமாக கிளம்பணும். ஆனால் இங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடுச்சிங்க. ஆக்சுவலாக பொறுமையாக தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். சரி பொறுமையாக வந்தாலுமே கொஞ்சம் கரெக்டாக வந்துடுவோம் டைமிங்க்கு அப்படின்னு நினச்சோம். ஆனால் பாருங்கள் எவ்வளோ லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 9 மணி ஆகிடுச்சு. 9 மணி ஏன் ஆகிடுச்சு அப்படின்னா ஈஷாலே லேட் ஆகிடுச்சு. ஈஷாவில் ஃபோட்டோ ஷூட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். சிரமமாக தான் இருக்குங்க பாருங்கள், ரொம்ப சிரமம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் மேலே இருக்கிற பக்தினாலே முட்டி போட்டுகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்த்திக்கடன் செலுத்தியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்ல விஷயம். நீ வேண்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓகேவா? என்னென்ன வேணியோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
மணி சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்.
ஓகே, நம்ம மணியை பற்றி பேசணும் அப்படின்னா ரொம்ப நிறைய பேசலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவரும் சிரமப்பட்டு இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறாரு. ஏன் மணி நீங்கள் முட்டி போட்டு போகல, எந்த ஒரு நேர்த்திக்கடனும் இல்லையா? சாமிக்கு நார்மலாகவே செலுத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா ஆமா.
மணியை பற்றி நம்ம சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான ஒரு மனுஷன். ஓகே ஓகே கேஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கவர் பண்ணியாச்சு. ஓகே கேஸ், கௌதம் இதுதான் நம்ம ஃப்ரெண்டு கௌதம், உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த ட்ரிப் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு,
ஓகே, ஈஷா யோகா போயிட்டு அப்புறம் இங்கே வந்திருக்கோம். இதை பற்றி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை பாருங்கள், கூட்டமே இருக்கும்.
மன அமைதியாக இருந்துச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை அப்படின்னா என்ன கணக்குன்னு கேளுங்க. மருதமலையில் கடைசி பக்தர்கள் நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு இப்போது இறங்கிக்கிட்டு இருக்கோம். ரொம்பவும் சிரமம் தான் பாருங்கள். இருட்டில் அங்கங்கே தான் லைட் இருக்குது. இருட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, கூடிய சீக்கிரம் கீழே ரீச் ஆகிடும். கீழே ரீச் ஆன உடனே மீதி பேசுவோம். பாருங்கள், இருட்டில் சாமி கும்பிட்டுட்டு இருட்டில் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. வெளிச்சம் அங்கங்கே தான் இருக்குது, அங்கங்கே தான் லைட் அடித்து தான் போக வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாகவே தான் இருக்குது. இருந்தாலும் சாமியை பார்க்க வந்திருக்கோம். சாமியை பார்த்துட்டு நல்லபடியாக தான் இறங்கிக்கிட்டு இருக்கோம். மணி பார்த்து லைட் அடிங்க, அம்மா போகிறாங்க, லைட் அடிங்க, பொறுமையாக போங்க.
பொறுமை பொறுமை. லைட்டு பாருங்கள், அங்கங்கே தான் இருக்குது, அங்கங்கே இல்லை. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போங்க மணி. பாருங்க, கரண்ட் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை இங்கே லைட் இல்லையா என்னன்னு தெரியலைங்க. வந்து பார்த்தீங்கன்னா லைட் அடிச்சு தான் போக வேண்டியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மழை ஃபுல்லாக சுற்றி மழை. நாங்கள் வந்து படிக்கட்டில் போயிட்டுருக்கோம். ஃபுல் இருட்டு, எது வந்தாலுமே தெரியாது. அந்தளவு கொஞ்சம் ரொம்ப இருட்டாகவே தான் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட இது நடந்தது. ஓகே, எப்படியோ சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் family யாக ட்ராவல் போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி தான் 2 மாதத்துக்கு ஒரு டைம், 3 மாதத்துக்கு ஒரு டைம். கோயிலுக்கு மட்டும்தான் நாங்கள் family யாக ஃப்ரெண்ட்ஸ் கூட family மாதிரி நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்போம். ஸோ நம்ம பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகே கேஸ், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக டூருக்கு போனதை இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கோம், ஒரு vlog-ஆ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஹே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், ஈஷா யோகா சாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஷா யோகா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஒட்டகம். ஒட்டகம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 2 இருக்குது. ஒட்டக சவாரி போறியா? எவ்வளோ சார்ஜ்? 200 ரூபாயா சார்ஜ்? சரி வா. கைஸ், நம்ம வந்து மருதம்மா கோயிலுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான பிரசாதம் மணி, அன்னதான பிரசாதம் வந்து கொடுத்துருக்காங்க. வரிசையாக வந்து நாங்கள்லாம் சாப்பிட்டுருக்கோம். ஓகே, எப்படி இருக்க? டேஸ்ட்லாம் முக்கியம் கிடையாது, சாமியோட சாப்பாடு கிடைச்சதே பெரிய விஷயம். மணி சொல்லு, சாமியோட சாப்பாடு கிடைச்சது எவ்வளோ சந்தோஷம்? ரொம்ப சந்தோஷம். ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.